அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருப்பீங்க. வாய்ஸ் போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்துடலாம். நம்ம வீட்டிலையே வந்து க்ரீமியான ஸ்வீட்டான பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒ ஒன் மந்த்தாக வந்து பசும்பாலில் சேர்கிற பாலாடையை மட்டும் சேர்த்து வச்சுருந்தேன். சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு டப்பா அளவுக்கு சேர்ந்த பிற்பாடு நான் இதை நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நம்ம ஃப்ரீசர்லேயே வச்சுக்கிறணும். ஒவ்வொரு நாளும் அந்த ஆடையை சேர்த்த பிறகு திரும்பவும் ஃப்ரீசர்லேயே சேர்த்து வச்சிடணும். ஃப்ரீசர்லேயே சேர்த்து வச்ச பிறகு ஒரு நாள் செய்கிறப்போ அதை எடுத்து வெளியே வச்ச பிறகு ஐஸ்லாம் விட்ட பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் எடுத்து தண்ணி ஊற்றாம நல்லா மை போல் அரைச்சிக்கிறணும். மை போல் அரைச்ச பிற்பாடு நம்ம எல்லாத்தையும் வந்து ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிடலாம். நல்லா கடாய்க்கு மாற்றின பிற்பாடு அதை அடுப்பில் வச்சு அடுப்பை பற்றி விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இதை செய்ய ஆரம்பிக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளறதையும் கை விடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். திரும்ப திரும்ப அது கிளறும் போது திக்னஸ் பதம் தண்ணியாக வந்து அப்புறம் திக்னஸ் பதம் கொடுக்கும். சூடு வர சூடு வர அதனால் நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா இந்த மீடியமாக திக்னஸ் பதத்துக்கு வந்த பிற்பாடு நம்ம வந்து நமக்கு தேவையான சுகரோ இல்லை வெள்ளைக்கட்டியோ எது வேண்டாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து எனக்கு வெள்ளைக்கட்டி சேர்த்துக்கிட்டேன். வெள்ளைக்கட்டியை நல்லா உடச்சி அந்த பாலாடையில் சேர்த்துக்கிறணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கரையிற அளவுக்கு கிளறிக்கிட்டே இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு வெள்ளைக்கட்டி பிடிக்கலாட்டி நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கரைய விட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோம்னா இன்னும் திக்னஸ் பதம் கொடுத்துரும். இந்த அளவுக்கு வந்த பிற்பாடு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி திக்னஸ் பதம் வந்திருக்குன்னு. அந்த பதத்துக்கு வந்த பிற்பாடு அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கிடலாம். ஆற வச்சோம்னா இன்னமும் திக்னஸ் பதம் கொடுக்கும். அதனால் நம்ம ஆற வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி திக்னஸ்க்கு வந்துடும். இப்போ வந்து நமக்கு தேவையான க்ரீ க்ரீமியான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வீட்டிலே செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.